தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிங்கிறது சாத்தியம் இல்லைன்னு முதலமைச்சர் அறிவித்த பிறகும் ஒரு சில காங்கிரஸ் உடைய தலைவர்கள் தொடர்ச்சியா மீண்டும் பேசுறாங்க சார்.
நாளையிலேருந்து பேச நாளையிலேருந்து யாரும் பேச மாட்டாங்க.
முற்றுப்புள்ளி வச்சிருக்கோம்.
ஏன்னா இந்த ஐயாயிரம் ரூபா கொடுத்த பிறகு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குதுன்றது எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். அதனால யாருக்கும் கேட்கல.
இப்போ அந்த கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை, கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சுவார்த்தை இனிமேல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இனி இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. தெளிவா திட்டவட்டமா தலைவர் சொல்லிட்டார், கூட்டணி ஆட்சி கிடையாது, கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே தெளிவுபடுத்தி விட்டார். ராகுல் காந்தியிலிருந்து மற்றவர்களும் அதை ஏற்றுக்கொண்டாலும் செல்ல, அதாவது காங்கிரஸ்ல ராகுல் காந்தி கேட்டா பதில் சொல்லலாம், செல்வ பெருந்தகை கேட்டா பதில் சொல்லலாம், கார்கே கேட்டா பதில் சொல்லலாம், எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்களும் பதில் சொல்லலாம். இவங்க மூணு பேர் தான் அத்தாரிட்டியா. ஒன்று All India Congress president Kharge, Congress leader ராகுல், தமிழ்நாட்டுடைய தலைவர் செல்வ பெருந்தகை. இந்த மூணு பேர் கேட்டாங்கன்னா அது பதில் சொல்லலாம்.
சார், லாஸ்ட் ஒன்று, நயினார் நாகேந்திரன் அவர்கள் விஜய் குறித்து விமர்சிக்கும் பொழுது ஒரு நடிகையோட ஒப்பிட்டு விமர்சித்தது வந்து பெண் எம்பி, திமுக கூட பெண் எம்பிகளோட கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது போல வந்து ஒரு பெண்களை வந்து பொது இடத்துல எப்படி பேசுறது தவறு அப்படின்னு
நாங்கள் விஜய் ஒரு பொருட்டாவே கிடைக்கல, அப்புறம் நாங்கள் என்ன பேசுறோம்?
நயினார் பேசுறாரு சார்.
அவர் பேசுறது அவங்க அவர் அவர் நாங்கள் வந்து எங்களுக்கு வேலைகள் நிறைய, நாங்கள் ஜனங்களை நம்பி போகிறோம். ஜனங்க எங்க பின்னாடி இருக்காங்க, எல்லா தமிழ்நாட்டு பெண்களும் எங்க கிட்ட இருக்கிறாங்க. அதனால அவங்க விஷயத்தை நாங்கள் போய் கொண்டு இருக்கிறத அவர் பேசுறாரு இவர் பேசுறாரு, இந்த கச்சேரிக்கெல்லாம் நாங்கள் போய் மாட்டிட்டோம்.
சார், லாஸ்ட் எட்டாம் தேதி நடக்கும்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக நூத்தி எழுபத்தி மூணு தொகுதியில போட்டியிட்டு நூத்தி முப்பத்தி மூணுல தான் ஜெயிச்சாங்க. தோல்வி பெற்ற தொகுதிகள் அதிகார பகிர்வு அங்க.
சார், எட்டாம் தேதி திருச்சியில் நடைபெற கூட்ட மாநாடுங்கிறது திமுக கூட்டணி கட்சியோட மாநாடா அமையிருக்குமா சார்?
தலைவர் சொல்லுவார், பொதுவாக அந்த மாதிரி மாநாடு நடக்கும் போது மாநாடு தேர்தலுக்கு முந்தைய தேர்தல் அறிவிப்பு வந்துட்டால் தலைவர் அதுக்கு ஏற்ற முடியும்.
அதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருமா சார்?
சட்டத்துறை ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு நடைபெற்றிருக்குது. வர தேர்தல் வந்து ஆணவ கொலைகள் தொடர்பான விஷயங்களை நம்ம மக்களிடம் வந்து எந்த அளவுக்கு விழிப்புணர்வு கொண்டு போகிறோங்கிறத இந்த கூட்டத்தில் ஆலோசனை பண்ணீங்களா சார்?
சட்டத்துறையினுடைய வேலை வந்து தேர்தல் பணிக்காக கூட்டப்பட்ட கூட்டம். இப்போ வாக்காளர் பட்டியல் வெளியிட போறாங்க பதினேழு. அந்த வாக்காளர் பட்டியலை எப்படியெல்லாம் கழகத்தோழர்கள் வைத்து சரிபார்க்கணும் அப்படின்ற அறிவுரை சொன்னாங்க. ஏன்னா மானிட்டர் பண்றதுக்கு வக்கீல் போகணும். ஏன்னா எஸ்ஐஆருக்கு பிறகு பல சிக்கலுக்கு மத்தியில் இப்போ நீக்கப்பட்டதெல்லாம் இருக்கு. ஆகையினால் வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்ட பிறகு எவ்வாறு கழக பணியாற்றிட வேண்டும் என்பதற்காக சட்ட ரீதியான ஆலோசனை தருவதற்குரிய ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது.
சார், ஒரு இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, அஹ் சட்டத்துறை அஹ், கோர்ட்டு சம்பந்தப்பட்ட ஒரு கூட்டம் நடக்கும்போது அண்ணல் அம்பேத்கருடைய இந்த மாதிரி விஷயத்துல இடம் பெறணும்னு இடம் பெறது எவ்வளவு முக்கியம் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நாங்க வந்து அம்பேத்கருக்கு நாங்க கொடுக்குற மரியாதை போல யாருமே கொடுக்கறது கிடையாது. அம்பேத்கர் தான் நமக்கு வழிகாட்டி. ஆனால் எல்லா அரசியல் கட்சிகளும் திமுகவில் எப்படி பின்பற்றி வருமோ அதே மாதிரிதான்.
பீகார் தேர்தல்ல நிதிஷ்குமார் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தப்ப திமுக கூட்டணி கட்சிகள் எதிர்த்தாங்க. அதே மாதிரிதான் இப்ப ஐயாயிரம் ரூபாய் நீங்க கொடுத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கறாங்க. ரெண்டுத்தையும் ஒண்ணா பார்க்கலாமா?
நீங்க அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நிதிஷ்குமாருக்கு கொடுத்தது மோடி எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாரு எலெக்ஷன் முன்னாடி? நீ கேட்டீங்களா? கேட்கறேன்.
மகளிருக்கு பத்தாயிரம்,
Answer my question first. Central government special grant சொல்லிட்டு அந்த அவர் தான் இந்த பணத்தை வச்சுதான் கொடுத்தாங்க. எங்களுக்கு அவர் கொடுக்கவும் இல்லை. எங்களுக்கு கொடுக்கறதுக்கு தடை செய்ய அவர் கட்சியை சார்ந்த வக்கீல் உபாத்தியாயன்றதான் சுப்ரீம் கோர்ட்ல கேஸே போட்டு.
ஐயாயிரம் கொடுத்தாலும் பத்தாயிரம் கொடுத்தாலும் வாங்கிக்கங்க, ஆனா ஓட்டு அவ கொடுக்குறவங்கள்ட்ட விசில வச்சு ஊதுங்கன்னு விஜய் சொல்லியிருக்காரு.
விசில் ரொம்ப நேரம் தம் ஊத முடியாது. தம் இருக்கிறது விசிலுக்கு ரொம்ப ஆயில் கிடையாது. ஒரு மனுஷன் எவ்வளோ நேரம் விசில் ஊதும்? அதெல்லாம் சும்மா கொஞ்ச நேரம் போடும். அதுக்கு மேலே ஊதுனா வேலை பண்ணும்.